மெய்பொருள் காண்பது அறிவு. இன்றைக்கி சூழ்நிலையில் நிறைய பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பல்வேறு ஆங்கில பெயர்கள் இருக்கலாம், மருத்துவ பெயர்கள் இருக்கலாம், அதெல்லாம் ஓரமாக இருக்கட்டும். இந்த பொதுவான பிரச்சனை அப்படின்னு தமிழில் நம்ம புரியக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா கருப்பை கட்டிகள். அதுலேயும் குறிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய காமனான பிரச்சனை கருப்பை நீர்க்கட்டி. இந்த வார்த்தையை வச்சு, அந்த பிரச்சனையினுடைய பெயரை வச்சு ஒரு யூகத்துக்கு நம்மளால் வர முடியும். கருப்பையில் நீரினால் ஆன ஒரு கட்டி உருவாகுது. இந்த கட்டி அதிக அளவில் இருக்கும்பொழுது கன்சீவ் ஆக முடியாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த கட்டி வருவதற்கான காரணம் என்ன, அது நல்லது தானா, எதுக்காக வருது, இதை பற்றின ஒரு முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த உடம்பு வெப்பத்தினாலையும் குளிர்ச்சினாலையும் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். அந்த வெப்ப குளிர்ச்சி சமநிலை மாறுபடும் பொழுது நோய்களாக மாறுது, ஒரு சில இண்டிகேஷன்ஸை கொடுக்குது, பிரச்சனைகளை கொடுக்குது, நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ இந்த கருப்பை கட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது, கருப்பை நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது, ஒரு இடத்துல வெப்பம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்த எப்படி நம்ம குளிர்விக்கணும்? இந்த உடம்பு தானியங்கி தன்மையில் செயல்படுதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். தனக்கு வரக்கூடிய பிரச்சனையை தானே ஏதோ ஒரு முயற்சி பண்ணி சரி பண்ணிக்கிறதுக்கான வகையில் தான் இந்த உடம்பு படைக்கப்பட்டிருக்கு. அந்த தானியங்கி தன்மைக்கு இடையூறு செய்யக்கூடிய வகையில் நம்மளுடைய உணவு முறையும் வாழ்க்கை முறையும் மாறும் பொழுது இந்த உடல் தன்னைத்தானே சீரமைச்சிக்க முடியாத பட்சத்தில் நோய் முற்றக்கூடிய நிலையில் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ஒரு மருந்தை சாப்பிட்றோம், ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம், ஊசி போட்டுக்கிறோம். இந்த கருப்பை நீர்க்கட்டி அப்படிங்கிறது உடல் தன்னைத்தானே சீரமைத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சியை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அதனுடைய அளவுகள் எந்த அளவுக்கு இருக்கின்றதை பொறுத்து அது பிரச்சனையாக இருக்கிறதா இல்லை சாதாரண நிலையில் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான முறைகள் சொல்ல முடியும். பொதுவாக கர்ப்பப்பையில் குழந்தையை சுமக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் நீர்க்கட்டி இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான கருத்து, மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். இது ஏன் வருகிறது அப்படின்னு கேட்டால், கர்ப்பப்பை சூடாகுது. நம்மளுடைய உணவு முறை, நம்ம வ வழக்கமாக எல்லாத்துலேயும் இதை தான் சொல்கிறோம். உணவு முறை, வாழ்க்கை முறையின் காரணமாக, எண்ண ஓட்டங்களின் காரணமாக நம்முடைய உடல் சூடாகுது. பெண்களுக்கு கர்ப்பப்பையும் சேர்ந்து சூடாகும் பொழுது அந்த சூட்டை தணிப்பதற்காக இந்த உடம்பு என்ன பண்ணுது, உடம்புல இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை கொண்டு போகும். நீரை கொண்டு போய் கர்ப்பையில் ஊற்றி வைக்க முடியாது. ஸோ அதை என்ன பண்ணும், தோலில் ஒரு பகுதியில் ஒரு கட்டி மாதிரி ஒரு விஷயத்தை ஃபார்ம் பண்ணி நீர்த்தன்மை, நீர் அந்த கட் அந்த தண்ணி வந்து அந்த கட்டிக்குள்ளே இருக்கும். இருந்துக்கிட்டு அந்த வெப்பத்தை எல்லாம் அந்த நீர் வாங்கிக்கிட்டே இருக்கும். வெப்பம் நம்ம அதிகமாக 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 இந்த நீர் என்ன பண்ணும், அதிகபட்சமான நீர் அங்கே போய் சேர ஆரம்பிக்கும்.
அப்போ உடல் எடை குறைவு, உடல் எடை மெலிதல், இந்த டீஹைட்ரேஷன்னு சொல்கிறாங்க இல்லையா, நீர்த்தன்மை குறைந்து போதல், உடம்புல இருக்கக்கூடிய நீர்த்தன்மை எல்லாம் கருப்பையை நோக்கி போயிடும். அப்போ உடல் மெலியத்தான் செய்யும். இந்த மாதிரியான கண்டிஷனில் நம்ம ஒரு கன்சீவ் ஆகணும்னு ஒரு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னால் இந்த கருமுட்டை கர்ப்பப்பைக்குள்ளே போய் சேர்றதுக்குள்ளே உள்ளே ஃபுல்லாக வெப்பம் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு வெப்பமான பயங்கர வெப்பமான ஒரு ரூமுக்குள்ளே நம்மளை அனுப்பிச்சி விட்டால் நம்மளால் சர்வே பண்ண முடியாது. அதே போல் தான் இந்த உடலுக்குள்ளேயும் கர்ப்பப்பை பயங்கர வெப்பம் இருக்கும் பொழுது இந்த கருமுட்டையால் உள்ளே போய் நிற்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உயிரிழந்துடும். அப்போ கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இது எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு தான் நம்மளுடைய இந்த சீதோஷண நிலை எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு தான் ஆரம்ப காலத்தில் நம்ம கல்ச்சர் அப்படிங்கிற பெயரில் பெண்கள் வயதுக்கு வந்ததுக்கப்புறம் தாவணி கட்டுறது, ஆஃப் சாரி கட்டுறது, அதுக்கப்புறம் சாரிக்கு மாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஆஃப் சாரி கட்டுறதுக்கான தாத்பரியம் என்னன்னு பார்த்தோம்னா வயிற்று பகுதி காற்றோட்டம் உள்ளதாக இருக்கணும். அதுக்கப்புறம் சாரி கட்டுறதும் சரி, வயிற்று பகுதி காற்றோட்டமாக இருக்கணுன்றது தான் இதில் இருக்கக்கூடிய பின்புலம். இதை விட்டுட்டு நம்ம சுடிதார் போடுறது, ஜீன்ஸ் பேண்ட்டு போடுறது, கால சூழ்நிலைக்கு ஏற்ப நான் மாறிக்கிறேன், நான் மாடர்னாக மாறிக்கிறேன் அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெப்பத்தை வெளியே கடத்த விடாமல், இந்த தோல் வெப்பத்தை வெளியே கடத்தணும், கடத்த விடாமல் காற்றை போட்டு அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா உள்ளேயே வெப்பம் சுற்றோட்டம் அடையும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ இது மாதிரியான பலனுள்ள தகவல்கள் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.